தமிழ்ச் சுருக்கெழுத்து இளநிலை, February 2018. Ready for hard words dictation. ஊரக வளர்ச்சித்துறை, குடிநீர் மானிய கோரிக்கைகள். பேசுகின்ற வாய்ப்பினை அளித்ததற்கு கட்டடங்களின் மேற்பரப்பில் மழை நீரை சேமிப்பதன் மூலம் நிலத்தடி நீரை செறிவூட்டுவது செயல்படுத்துகிறது வரவேற்கிற அதே வேளையில் பிரதான குளங்கள், கண்மாய்கள், ஊருணிகள், ஓடைகள், குட்டைகள் அனைத்திலும் கரைகளை உயர்த்துவதோடு ஆக்கிரமிப்புகளை செப்பனிடப்படுகிற பணிகளையும் தொடங்க வேண்டுமென்று கருதுகிறேன். சுயநிதி உதவிக் குழுக்கள் பெண்களுக்கான நிற்க முடியும் அளவிற்கு தொழில்துறையில் ஊக்கமளித்து நிதி உதவி ஆண்களோடு சரி நிகர் தலை தூக்க தொடங்கி இருக்கிறது. அமுல்படுத்தப்பட்டாலும் உள்ளாட்சி மன்றங்களில் தேர்ந்தெடுக்கப்பட்டு செயல்படுவதற்கு கணவர்கள் அனுமதிக்கிறார்கள் என்ற வருத்தத்திற்குரியது. பெண்களுக்கு முறையான பயிற்சி, செயல்படுகிற முறையை சுயேச்சையாக ஏற்படுத்த வேண்டுமென்று கேட்டுக்கொள்கிறேன். நிதிநிலை அறிக்கை உருவாக்கம், மறுவடிவம், நிதி ஒதுக்கீடு அதிகப்படுத்தப்பட வேண்டுமென்று கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். ஒதுக்கப்படும் மின்சார கட்டணமாக பிடித்தம் முன்னேற்ற திட்டங்களுக்கும் கட்டமைப்பு வசதியின் வேண்டியவர்களாக மாற்றப்பட வேண்டுமென்று கூட்டமைப்பிலிருந்து திருவாளர்கள் மதுரை மாவட்டத்தில் கருவிகள் அங்காடியை திறந்துள்ளதற்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை சான்றளிக்கப்பட்ட தரமானதாகவும் விற்கப்படுவதாகவும் ஒருமுறை உபயோகித்தவர்கள் திருப்தியோடு இருக்கிறார்கள் என்று தெரிய வருகிறது.
February 2018.
First page.
Study. மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஊரக வளர்ச்சித்துறை மற்றும் குடிநீர் ஆகிய மானிய கோரிக்கைகள் மீது பேசுகின்ற வாய்ப்பினை எனக்கு அளித்ததற்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த அரசு கட்டடங்களின் மேற்பரப்பில் விழும் மழை நீரை சேமிப்பதன் மூலம் நிலத்தடி நீரை செறிவூட்டுவது என்கிற ஒரு திட்டத்தை செயல்படுத்துகிறது. இதை வரவேற்கிற அதே வேளையில் பிரதான பணிகளான ஏரிகள், குளங்கள், கண்மாய்கள், ஊருணிகள், ஓடைகள், குட்டைகள் ஆகிய அனைத்திலும் தூர் எடுத்து அவற்றின் கரைகளை உயர்த்துவதோடு ஆக்கிரமிப்புகளை அகற்றி செப்பனிடப்படுகிற பணிகளையும் தொடங்க வேண்டுமென்று கருதுகிறேன்.
சுயநிதி உதவிக்குழுக்கள் மூலம் இன்று பெண்கள் தங்கள் சொந்த காலில் நிற்க முடியும் என்னும் அளவிற்கு தொழில்துறையில் அரசு நிதி உதவி அளித்து ஊக்கம் அளித்து வருவதை வரவேற்கிறேன். ஆண்களோடு பெண்களும் சரி நிகர் சமமாக வாழ்வோம் இந்த நாட்டிலே என்று ஒரு பாடல் வரியில் பாரதி இதை குறிப்பிட்டிருக்கிறான் என்பதை உறுப்பினர்களின் நினைவிற்கு கொண்டு வர விரும்புகிறேன். அது மெல்ல இப்போதுதான் தலை தூக்க தொடங்கி இருக்கிறது. நீண்ட கால சுதந்திர இந்தியாவில் இப்போது பெண்களுக்கான இடஒதுக்கீடு அமுல்படுத்தப்பட்டாலும் உள்ளாட்சி மன்றங்களில் தேர்ந்தெடுக்கப்பட்டு தலைவர்களாக பொறுப்பேற்று இருக்கிற பெண்கள் தாங்களே செயல்படுவதற்கு பதிலாக தங்கள் கணவர்கள் அந்த பொறுப்புகளை கவனிக்க அனுமதிக்கிறார்கள் என்ற நிலை இருந்து வருகிறது என்பது வருத்தத்திற்குரியது. இதை மாற்றி அந்த பெண்களுக்கு முறையான பயிற்சி அளித்து அவர்களே சுயேச்சையாய் செயல்படுகிற முறையை ஏற்படுத்த வேண்டுமென்று கேட்டுக்கொள்கிறேன். நிதிநிலை அறிக்கை உருவாக்கம் மற்றும் மறு வடிவம் செய்யப்பட்டு 50 முதல் 60 விழுக்காடு வரையில் ஊராட்சி மன்றங்களுக்கு நிதி ஒதுக்கீடு அதிகப்படுத்தப்பட வேண்டுமென்று கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். தற்போது ஒதுக்கப்படும் நிதியில் 50 விழுக்காட்டிற்கு மேலாக மின்சார கட்டணமாக பிடித்தம் செய்யப்பட்டு வருகிறது. இதனால் இதர முன்னேற்ற திட்டங்களுக்கும் நலப்பணிகளுக்கும் போதிய நிதி இல்லாமல் போய்விடுவதாக அறிகிறேன். அதே நேரத்தில் உள்ளாட்சியின் தலைவர்கள் ஊரக கட்டமைப்பு வசதியின் பல்வேறு பணிகளை நிறைவேற்ற வேண்டியவர்களாக இருக்கிறார்கள். இந்த நிலை மாற்றப்பட வேண்டுமென்று கூறிக்கொள்கிறேன். சென்னை முருகன் கூட்டமைப்பிலிருந்து மதுரை திருவாளர்கள் வேலன் கூட்டமைப்பிற்கு எழுதும் கடிதம். அன்புடையீர், மதுரை மாவட்டத்தில் மின் கருவிகள் விற்பனை அங்காடியை தாங்கள் இந்த மாதத்தில் திறந்துள்ளதற்கு எங்கள் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம். தரமான மத்திய அரசால் சான்றளிக்கப்பட்ட மின் கருவிகளை நாங்கள் தயாரித்து வருகிறோம். எங்கள் தயாரிப்புகள் மற்றும் விலைப்பட்டியலை இத்துடன் இணைத்து அனுப்பியுள்ளோம். மின்கருவிகள் தரமானதாகவும் நியாயமான விலைக்கு விற்கப்படுவதாகவும் இருக்கும் என்பதை தங்களுக்கு உறுதியாகச் சொல்கிறோம். ஒருமுறை வாங்கி உபயோகித்தவர்கள் திருப்தியோடு இருக்கிறார்கள் என்று தெரிய வருகிறது. தங்கள் தேவைகள் குறித்து எழுதி அனுப்பினால் உடனடியாக அந்த பொருட்களை அனுப்புகிறோம். விலையில் 10% தள்ளுபடி வழங்கப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். தங்கள் நம்பிக்கையுள்ள
February 2018. Increasing speed. Study.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஊரக வளர்ச்சித்துறை மற்றும் குடிநீர் ஆகிய மானிய கோரிக்கைகள் மீது பேசுகின்ற வாய்ப்பினை எனக்கு அளித்ததற்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த அரசு கட்டடங்களின் மேற்பரப்பில் விழும் மழை நீரை சேமிப்பதன் மூலம் நிலத்தடி நீரை செறிவூட்டுவது என்கிற ஒரு திட்டத்தை செயல்படுத்துகிறது. இதை வரவேற்கிற அதே வேளையில் பிரதான பணிகளான ஏரிகள், குளங்கள், கண்மாய்கள், ஊருணிகள், ஓடைகள், குட்டைகள் ஆகிய அனைத்திலும் தூர் எடுத்து அவற்றின் கரைகளை உயர்த்துவதோடு ஆக்கிரமிப்புகளை அகற்றி செப்பனிடப்படுகிற பணிகளையும் தொடங்க வேண்டுமென்று கருதுகிறேன். சுயநிதி உதவிக் குழுக்கள் மூலம் இன்று பெண்கள் தங்கள் சொந்த காலில் நிற்க முடியும் என்னும் அளவிற்கு தொழில்துறையில் அரசு நிதி உதவி அளித்து ஊக்கம் அளித்து வருவதை வரவேற்கிறேன். ஆண்களோடு பெண்களும் சரி நிகர் சமமாக வாழ்வோம் இந்த நாட்டிலே என்று ஒரு பாடல் வரியில் பாரதி இதை குறிப்பிட்டிருக்கிறான் என்பதை உறுப்பினர்களின் நினைவிற்கு கொண்டு வர விரும்புகிறேன். அது மெல்ல இப்போதுதான் தலை தூக்க தொடங்கி இருக்கிறது. நீண்ட கால சுதந்திர இந்தியாவில் இப்போது பெண்களுக்கான இடஒதுக்கீடு அமுல்படுத்தப்பட்டாலும் உள்ளாட்சி மன்றங்களில் தேர்ந்தெடுக்கப்பட்டு தலைவர்களாக பொறுப்பேற்று இருக்கிற பெண்கள் தாங்களே செயல்படுவதற்கு பதிலாக தங்கள் கணவர்கள் அந்த பொறுப்புகளை கவனிக்க அனுமதிக்கிறார்கள் என்ற நிலை இருந்து வருகிறது என்பது வருத்தத்திற்குரியது. இதை மாற்றி அந்த பெண்களுக்கு முறையான பயிற்சி அளித்து அவர்களே சுயேச்சையாக செயல்படுகிற முறையை ஏற்படுத்த வேண்டுமென்று கேட்டுக்கொள்கிறேன். நிதிநிலை அறிக்கை உருவாக்கம் மற்றும் மறுவடிவம் செய்யப்பட்டு 50 முதல் 60 விழுக்காடு வரையில் ஊராட்சி மன்றங்களுக்கு நிதி ஒதுக்கீடு அதிகப்படுத்தப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். தற்போது ஒதுக்கப்படும் நிதியில் 50 விழுக்காட்டிற்கு மேலாக மின்சார கட்டணமாக பிடித்தம் செய்யப்பட்டு வருகிறது. இதனால் இதர முன்னேற்ற திட்டங்களுக்கும் நலப்பணிகளுக்கும் போதிய நிதி இல்லாமல் போய்விடுவதாக அறிகிறேன். அதே நேரத்தில் உள்ளாட்சியின் தலைவர்கள் ஊரக கட்டமைப்பு வசதியின் பல்வேறு பணிகளை நிறைவேற்ற வேண்டியவர்களாக இருக்கிறார்கள். இந்த நிலை மாற்றப்பட வேண்டுமென்று கூறிக்கொள்கிறேன். சென்னை முருகன் கூட்டமைப்பிலிருந்து மதுரை திருவாளர்கள் வேலன் கூட்டமைப்பிற்கு எழுதும் கடிதம். அன்புடையீர், மதுரை மாவட்டத்தில் மின்கருவிகள் விற்பனை அங்காடியை தாங்கள் இந்த மாதத்தில் திறந்துள்ளதற்கு எங்கள் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம். தரமான மத்திய அரசால் சான்றளிக்கப்பட்ட மின்கருவிகளை நாங்கள் தயாரித்து வருகிறோம். எங்கள் தயாரிப்புகள் மற்றும் விலைப்பட்டியலை இத்துடன் இணைத்து அனுப்பியுள்ளோம். மின்கருவிகள் தரமானதாகவும் நியாயமான விலைக்கு விற்கப்படுவதாகவும் இருக்கும் என்பதை தங்களுக்கு உறுதியாகச் சொல்கிறோம். ஒருமுறை வாங்கி உபயோகித்தவர்கள் திருப்தியோடு இருக்கிறார்கள் என்று தெரிய வருகிறது. தங்கள் தேவைகள் குறித்து எழுதி அனுப்பினால் உடனடியாக அந்த பொருட்களை அனுப்புகிறோம். விலையில் 10% தள்ளுபடி வழங்கப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். தங்கள் நம்பிக்கையுள்ள.